வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எஃப் டபுள்இ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் நாற்பது ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க பேக் டயர் சைஸ்னு பார்க்கும்போது பதிமூணு சைஸ் டயர் போட்டிருக்காங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது டிஎன் அறுபது ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது விலைன்னு பார்க்கும்போது ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எஃப் டபுள்யூஇ டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்